அனைவருக்கும் வணக்கம். இன்றைக்கான தேதி 17/12/2023 ஞாயிற்றுக்கிழமை. தினசரி வானிலை அறிக்கை. வானிலை அமைப்பு பொறுத்தமட்டில் குமரிக்கடலுக்கு தெற்கு, அதாவது இலங்கையிலிருந்து தென்மேற்கு பகுதியில் காற்று சுழற்சி நீடித்து வருகிறது. இது இன்று நாள் முழுவதும் காற்று சுழற்சி அதாவது குமரிக்கடலில் நீடிக்கும் என எதிர்பார்க்கப்படுகிறது. அதே போல் நாளை குமரி முனையை, அதாவது குமரியை நெருங்கி டிசம்பர் 19ஆம் தேதிக்குள் அது வலுவிழக்கும், அதாவது செயலிழக்கும் என எதிர்பார்க்கப்படுகிறது. அதற்கு அடுத்தபடியாக அந்தமானுக்கு தெற்கு கடலில் உருவான நிகழ்வானது தொடர்ந்து மேற்கு நோக்கி நகர்கிறது. அது இலங்கைக்கு தெற்கு பகுதி வழியாக அரபிக்கடலுக்கு செல்ல வாய்ப்பு தென்படுகிறது. அதாவது இலங்கைக்கு தெற்கு பகுதி, இலங்கைக்கு தெற்கு பகுதி வழியாக அது அரபிக்கடல் செல்ல வாய்ப்பு தென்படுகிறது. அதே போல் அல்லது தீவிரமடைந்து 26ஆம் தேதிக்கு மேல் அது தமிழகம் நெருங்குமா அல்லது இலங்கையை நெருங்குமா என எதிர்பார்க்கப்படுகிறது. குறிப்பாக அது தீவிரமாக அடையும் பட்சத்தில் அது மண்டலம், தீவிர மண்டலம் அல்லது புயலாக கூட வலுவடைய சாதக சூழல் தென்படுகிறது. குறிப்பாக புயலாக வலுவடையுமா என உறுதி செய்ய, அதாவது அது புயலாக உருவாகுமா என 23, 24 தேதிகளில் தான் அது உறுதி செய்ய இயலும். தொடர்ந்து நமது சேனலுடன் இணைந்திருங்கள். அதிகாலை நேரத்தில் மூடு பனியின் தாக்கம் குறைந்து இருந்தாலும் குளிரின் தாக்கம் இரவு, நள்ளிரவு, அதிகாலையில் அதிகரித்துள்ளது. அதே போல் அடுத்த 24 மணி நேரத்தில் வானிலை எப்படி இருக்கும் என பொறுத்த மட்டில் கேரளாவில் அடுத்த 24 மணி நேரத்தில் ஆங்காங்கே மழை பதிவாகக்கூடும். அதிலும் குறிப்பாக தெற்கு கேரளாவில் பரவலாக காற்று சுழற்சி காரணமாக மழை கிடைக்க சாதக சூழல் தென்படுகிறது. தமிழகம் பொறுத்த மட்டில் அடுத்த 24 மணி நேரத்தில் வட மாவட்டங்களான திருவள்ளூர், சென்னை, செங்கல்பட்டு, விழுப்புரம் மற்றும் வட உள் மாவட்டங்களான வேலூர், திருப்பத்தூர், ராணிப்பேட்டை, காஞ்சிபுரம், திருவண்ணாமலை, கள்ளக்குறிச்சியில் ஒரு சில இடங்களில் லேசான முதல் மிதமான மழையும், அதாவது வட மாவட்டங்கள் மற்றும் வட உள் மாவட்டங்களில் பெரும்பாலும் ஒரு சில இடங்களில் லேசான முதல் மிதமான மழையும் ஆங்காங்கே கனமழை பதிவாகும். டெல்டாவில் கடலூர் அதாவது டெல்டா பொறுத்த மட்டும் கடலூர் மாவட்டத்தில், அதாவது கடலூர் மாவட்டத்தில் மட்டும், அதாவது கடலூர் மாவட்டம், அதாவது கடலூர் மாவட்டங்கள் மற்றும் பெரம்பலூர், அரியலூர் உள்ளிட்ட மாவட்டங்களிலும் பரவலாக லேசான முதல் மிதமான மழையும் ஓரிரு இடங்களில் கனமழைக்கு வாய்ப்புள்ளது. கடலூருக்கு தெற்கு தான், அதாவது கடலூர் மற்றும் பெரம்பலூர், அரியலூரில் ஓரிரு இடங்களில் கனமழை பொழியும். கடலூருக்கு தெற்கு தான் கூடுதல் மழை பொழியும். குறிப்பாக மயிலாடுதுறை, நாகப்பட்டினம், திருவாரூர், அதே போல் தஞ்சாவூர், திருச்சியில் பரவலாக லேசான முதல் மிதமான மழை பொழியும். ஓரிரு இடங்களில், அதாவது ஒரு சில இடங்களில் கன முதல் மிக கனமழை கொடுக்கும். கொங்கு மாவட்டங்களில் திண்டுக்கல் மாவட்டத்தில் பரவலாக லேசான முதல் கனமழையும், நீலகிரி, கோயம்புத்தூர், ஈரோடு, திருப்பூர், கரூர், நாமக்கல், சேலம், தருமபுரி, கிருஷ்ணகிரி உள்ளிட்ட மாவட்டங்களில் அதாவது ஒரு சில இடங்களில் லேசான முதல் மிதமான மழையும் ஓரிரு இடங்களில் கனமழை பொழியும். தென் மாவட்டங்கள் பொறுத்தமட்டில் பெரும்பாலான மாவட்டங்கள், அதாவது தேனி, மதுரை, சிவகங்கை, புதுக்கோட்டை, ராமநாதபுரம், விருதுநகர், தூத்துக்குடி, தென்காசி, திருநெல்வேலி, கன்னியாகுமரியில் பரவலாக லேசான முதல் மிதமான மழையும் அதே போல் கன முதல் மிக கனமழையும் பதிவாகக்கூடும். புதுச்சேரி மற்றும் காரைக்காலில் அதாவது லேசான முதல் கனமழைக்கு வாய்ப்புள்ளது. கனமழை பொறுத்தமட்டில் டெல்டா மற்றும் தென் மாவட்டங்களில் கன முதல் மிக கனமழை பதிவாகக்கூடும். அதாவது கனமழை பொறுத்தமட்டில் டெல்டா மற்றும் தென் மாவட்டங்களில் கன முதல் மிக கனமழை பதிவாகும் என்பதால் தமிழகத்திற்கு இன்றும், அதாவது நேற்றும் ஆரஞ்சு அலர்ட் எச்சரிக்கை விடுக்கப்பட்டிருந்த நிலையில் இன்றும் ஆரஞ்சு அலர்ட் எச்சரிக்கை விடுக்கப்படுகிறது. தென் மாவட்டங்களுக்கு அதீத மழை எச்சரிக்கையும் டெல்டாவில் கனமழை தொடரும். காற்று சுழற்சியால் தீவிரமடையும் வடகிழக்கு பருவமழை, அதே போல பலத்த மழை எச்சரிக்கை காரணமாக டெல்டா மற்றும் தென் மாவட்டங்களில் உள்ள பொதுமக்கள் தேவையில்லாமல் இன்று வெளியே செல்வதை தவிர்க்க வேண்டும். தமிழகத்திற்கு ஆரஞ்சு அலர்ட் எச்சரிக்கை விடுக்கப்படுகிறது. விவசாயிகள் பொறுத்தமட்டில் நம்முடைய வானிலை அறிக்கை கேட்டு திட்டமிட்டு விவசாய பணிகளை செய்து லாபம் அடைய அன்போடு கேட்டுக்கொள்கிறேன். மீனவர்கள் பொறுத்த மட்டில் இலங்கை கடலோர பகுதி மற்றும் அதனை ஒட்டிய தென்மேற்கு வங்கக்கடல் பகுதி, தமிழக கடலோர பகுதிகள் மற்றும் மன்னார் வளைகுடா குமரி கடல் பகுதியில் காற்று மணிக்கு 40 முதல் 45 கிலோமீட்டர் வேகத்திலும் இடையிடையே 55 கிலோமீட்டர் வேகத்திலும் வீசக்கூடும். அதே போல் தெற்கு கேரளா கடலோர பகுதி மற்றும் அரபிக்கடலில், அதாவது தெற்கு கேரளா கடலோர பகுதி மற்றும் லட்சத்தீவு பகுதியில் காற்று மணிக்கு 40 முதல் 45 கிலோமீட்டர் வேகத்திலும் இடையிடையே 55 கிலோமீட்டர் வேகத்தில் வீசக்கூடும். மீனவர்கள் இருவேறு கடலிலும் எச்சரிக்கையுடன் மீன்பிடிக்க செல்ல வேண்டும் என கேட்டுக்கொள்கிறேன். வட மாநிலங்கள் பொறுத்தமட்டில் வட மாநிலங்களில் உயரழுத்தத்தின் தாக்கம் நீடித்து வருகிறது. இலங்கை பொறுத்தமட்டில் பருத்தித்துறை, யாழ்ப்பாணம், கிளிநொச்சி, மாங்குளம், புளியங்குளம், முல்லைத்தீவு, அமரிவயல், திருகோணமலை, அனுராதபுரம், ரத்னபுரி, நுவரெலியா, அம்பந்தோட்டா, மட்டக்களப்பு, அம்பாறை உள்ளிட்ட பல்வேறு பகுதியில் பரவலாக மழையும் சில இடங்களில் கனமழையும் பதிவாகக்கூடும். ஆங்காங்கே மிக கனமழை பதிவாகும். கடந்த 24 மணி நேரத்தில் வானிலை எப்படி இருந்தது என பொறுத்த மட்டில் ராணிப்பேட்டை, சென்னை, செங்கல்பட்டு, கள்ளக்குறிச்சி, சேலம், ஈரோடு, திருப்பூர், தேனி, திண்டுக்கல், கரூர் உள்ளிட்ட மாவட்டங்களில் மிக லேசான மழை பதிவாகியுள்ளது. அதே போல் பெரம்பலூர், திருச்சி, சிவகங்கை, தென்காசி, விருதுநகர் உள்ளிட்ட மாவட்டங்களில் லேசான மழை பதிவாகியுள்ளது. அதே போல் புதுக்கோட்டை, ராமநாதபுரம், கன்னியாகுமரி, அரியலூர், தூத்துக்குடி, திருவாரூர் மற்றும் உள்ளிட்ட மாவட்டங்களில் லேசான முதல் மிதமான மழை பதிவாகியுள்ளது. சில இடங்களில் கனமழையும் பதிவாகியுள்ளது. அதே போல் திருவாரூர் பொறுத்த மட்டில் முத்துப்பேட்டை, திருவாரூர் தாலுகா அலுவலகம், நீடாமங்கலம் உள்ளிட்ட பகுதியில் கனமழை கொட்டி தீர்த்தது. அதே போல் ராமநாதபுரம் மற்றும் புதுக்கோட்டையிலும் நேற்று, அதாவது கடந்த 24 மணி நேரத்தில் கனமழை கொட்டி தீர்த்துள்ளது. அதே போல் முழுமையான மழை அளவுகள், அதாவது முழுமையான மழை அளவுகள் கிடைத்த பிறகு நமது வாட்ஸ்அப் குழுவில் பதிவு செய்கிறேன். இதுவரைக்கும் நம்முடைய வெதர் சயின்ஸ் யூடியூப் சேனலை சப்ஸ்கிரைப் செய்யவில்லை என்றால் சப்ஸ்கிரைப் செய்து வைத்துக் கொள்ளுங்கள். சப்ஸ்கிரைப் செய்து, அதாவது சப்ஸ்கிரைப் செய்யவில்லை என்றால் சப்ஸ்கிரைப் செய்து வைத்துக் கொள்ளுங்கள். அப்போதுதான் நான் பதிவு செய்யும் ஒவ்வொரு வானிலை அறிக்கையும் உங்களுக்கு உடனுக்குடன் வந்து சேரும் என்றும் விவசாயிகளுடன் வட தமிழக வெதர்மேன். நன்றி, வணக்கம்.